வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூன்று முக்கிய serial பிரபலங்களுக்கு ஒரே நாளில் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் நடித்தது மூலயமா ரொம்பவும் பிரபலமானவர் தான் அவினாஷ் அவர்கள். அவருக்கு இன்றைக்கி ரொம்பவும் கோலாகலமாக திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த திருமண புகைப்படங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. மகாநதி சீரியலில் காவிரியாக நடிக்கிறவங்களுக்கு பின்னணி குரல் கொடுத்தவங்க தான் akshaya Prabha அவங்க. இவங்க இவங்களுக்கு மட்டும் இல்லாமல் இருபதுக்கும் மேற்பட்ட serial நடிகைகளுக்கு இவங்க தான் டப்பிங் கொடுத்துட்டு வராங்க. இவங்களுக்கும் இன்றைக்கி ரொம்பவும் கோலாகலமாக திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. சின்ன திரையில் ஆங்கரிங்காக தன்னோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் பல சீரியல்கள்லையும் சினிமாக்கள்லையும் நடித்தவங்க தான் சரண்யா அவங்க. இவங்க சினிமாக்களில் காதலும் கடந்து போகும், ரெக்க, மேயாதமான், வடசென்னை, ராட்சசன், சைக்கோ, நைன்டி சிக்ஸ் இப்படி பல திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு, சீரு, ஆட்டோ சங்கர் போன்ற படங்கள்லையுமே நடிச்சிருக்காங்க. சரண்யா அவங்களுக்கும் இன்றைக்கி தான் திருமணம் நடந்திருக்கு. இந்த மூன்று பேருக்குமே எங்களோட திருமண வாழ்த்துக்களை நாங்கள் tamil சார்பாக சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.